ஊரை விட்டு வந்து 2-3 நாள் ஆச்சு. அந்த பொண்ணு பின்னாலே சுத்திட்டு இருக்கோமே, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சச்சா, கேவலமா இல்லப்பா.
எப்ப பார்த்தாலும் சலிப்பு தானா? அவங்கள தனியாவே சந்திக்க முடியல ரவி.
அதுக்காக எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறது? அது பாட்டுக்கு நம்ம பார்க்காத போது ஊருக்கு போயிட்டு தொலைச்சிட்டா என்ன பண்றது?
ரவி லக்கி ஃபெலோ, அது தனியா வர்றா. அவசரக்காரனா இருக்கிறியே.
ஏய், நீ தானே சொன்ன தனியா பார்த்தா பேசலாம்னு.
ஒன்னையா பேச சொன்ன? நான் தான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன், அதுபடி செய்வோம்னு சொன்னல.
சாரி.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஓ கோபால், நான் சொன்னாலும் ஞாபகம் இருக்கா?
சரி.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
ஓ ஐயோ,
ஐயோ ஐயோ,
மிஸ் மல்லிகா,
எஸ். ஓ, நீங்களா? மறுபடியும் எங்க சார் வந்தீங்க?
உங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்காக என்ன மன்னிச்சிடுங்க. என் நண்பர் ரவி எங்க இருக்கிறாரு?
ரவியா? அவரை பத்தி எனக்கு என்ன தெரியும்?
தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. அவரை நேத்துல இருந்து காணும். அவர் உங்களை தான் தேடி வந்திருக்கணும்.
அவர் எதுக்காக என்ன தேடி வரணும்?
நீங்க எதுக்காக நீலா மாதிரி உருவத்தோட இருக்கணும்? அதுதான் காரணம். ரவி ஒரு நேர்மையான வக்கீல், உயர்ந்த மனிதன். உங்களை மாதிரி உருவமுள்ள நீலான்னு ஒரு பொண்ணு அவர் காதலிச்சார். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு இறந்து போச்சு. அன்னிலேருந்து அவர் தலைகீழ மாறிட்டார். தொழிலை மறந்தாரு, உணவை மறந்தாரு, வீட்டையே மறந்தார். கடைசியில உங்களை சந்திச்சதுல இருந்து தன்னையே மறந்துட்டார். உங்களை பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கார்.
ரொம்ப பரிதாபமான கதை. ஆனா என்னால கேட்கத்தான் முடியும்.
இல்லம்மா, உங்களால அவரை மீட்கவும் முடியும்.
நான் என்ன சார் செய்ய முடியும்?
நான் ஒரு அவசரக்காரன், பேராசக்காரனா இருந்தா நீங்க அவரையே கல்யாணம் செய்துக்கணும்னு உங்கள்கிட்ட கெஞ்சுவேன். ஆனா அப்படி நான் கேட்கறது நீங்க அநாகரிகம் நினைச்சா நீங்க அவருக்கு ஒரு பெரிய உதவி செய்ய முடியும். உங்களையே நினைச்சு பைத்தியக்காரனா சுத்திக்கிட்டு இருக்கிற அந்த ரவியை நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா ஒரு நாலு வார்த்தை அன்பா பேசுங்க. அவன் மனசுக்கு அது ரொம்ப ஆறுதலா இருக்கும். என்னம்மா யோசிக்கிறீங்க? சாக போற ஒரு நோயாளியை பிழைக்க வைக்க ஏன் உயிரை கொடுக்கிறேன், ஏன் உயிரை கொடுக்கிறேன்னு எவ்வளவோ பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். உயிருக்கும் தியாகத்துக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்குமா? அம்மா, கடைசியா ஒண்ணு சொல்றேன். அந்த நல்லவரை நாம் இழந்தாலும் இந்த நாடு இழக்க கூடாதுமா. நான் வர்றேன்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை. என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை. என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை. என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற ஓடை. அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். அவள் கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நீங்களா கூப்பிட்டீங்க?
ஆமா,
என்னையா கூப்பிட்டீங்க?
உங்களை தான்.
ஐயோ, எதுவுமே சொல்ல வேண்டாம், வேண்டாம். என்ன வெளியே போன்னு சொன்னீங்கன்னா அந்த வேதனை என்னால் தாங்கவே முடியாது. நானே போயிடுறேன்.
கொஞ்சம் நில்லுங்க. உங்க பாட்டினுடைய கருத்து எனக்கு புரியுது.
உங்களுக்கு புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? யாருக்கு புரியணுமோ அவதான் என்னை விட்டு எங்கேயோ போயிட்டாங்க.
இருந்தவங்க நினைவே மறந்துடுறதா நல்லதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
தடியால அடிச்சு தண்ணீரை பிரிக்க முடியுமா?
தொழிலை மறந்து எதுக்காக இப்படி ஊர் ஊரா போறீங்க?
மனம் விரட்டுது, கால் போகுது.
நான் உங்க கண்ணுல படாமலேயே இருந்திருந்தா?
நானும் யார் கண்ணிலையும் படாமலே போயிருப்பேன். சிக்கல் இல்லாம, புது திருப்பம் இல்லாம என் கதையும் அமைதியா முடிஞ்சிருக்கும்.
எங்க போறீங்க?
தூரத்திலேருந்து உங்களை பார்க்கலான்னு வந்தேன், பார்த்தேன், போறேன்.
என்னாலதானே உங்களுக்கு இவ்வளவு தொல்லை. நீலாவை போல நானும் ஒரு பெண். எனக்கு இதயம் இருக்கு. என் உருவத்தாலே, என் நினைவாலே ஒரு நல்லவர் நெளிஞ்சு போறதை என்னால மட்டும் எப்படி சகிக்க முடியும்? நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
என்ன?
நான் எப்போது உங்க பக்கத்திலேயே இருந்தா உங்களுக்கு நிம்மதி கிடைக்குமா? நீங்க பழைய ரவியா மாற முடியுமா? ஏன் சிரிக்கிறீங்க?
பாலைவனத்து பிரயாணிக்கு பாலருவி தென்படாது. நடக்க முடியாததை நினைச்சுத்தான் இப்படி நடைப்பணம் ஆயிட்டேன். மறுபடியும் ஒரு கற்பனையா? வேண்டாமா, வேண்டவே வேண்டாம்.
கற்பனை இல்லை, நான் கண்ட நல்ல வழி. நீங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு வர முடியுமா?
வீட்டுக்கா? ஏன்?
அங்க எங்க அக்கா இருக்காங்க. அவங்க கிட்ட என்னை கல்யாணம் செய்துக்கிறேன் முறைப்படி கேட்கணும்.
உண்மையாவா?
ஆமா, என் துணையால உங்க கவலை மறையும். உங்க துணையால எனக்கு பெருமை கிடைக்கும்.
மல்லிகா, உனக்கு நீலாவுக்கும் உருவம் மட்டுமல்ல, உள்ளமும் ஒரே மாதிரியா தான் இருக்கு.
நாளைக்கு அக்கா, அக்கா.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லைக்கா, அத்தான் சொன்ன மாதிரி நான் கல்யாணம் செய்துக்க முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். அப்ப உடனே இங்க வா, மாப்பிள்ளை பார்க்க ஏற்பாடு செய்யட்டுமா?
அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா
என் கணவர் யாருன்னு நானே முடிவு பண்ணிக்கிட்டேன்.
சபாஷ் மல்லிகா, வெரி கிளாட். இதைத்தான் நானும் விரும்புறேன். மாப்பிள்ளை யாரு?
மெட்ராஸ்ல ஒரு பெரிய வக்கீல்.
அப்படியா?
பேரு?
ரவி.
மகாபலிபுரத்துல பாத்தியா அந்த ரவியா?
ஆமா, அவர் இங்க வந்திருக்காரு. அவரை பார்த்தேன், பேசினேன். அவருடைய தங்கமான குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க சம்மதத்தை கேட்க அவர் நாளைக்கு இங்க வருவார்.
வரட்டும். மல்லிகா, நீ எனக்கு செய்திருக்கிற உதவிக்கு பிரதிபலன் செய்ய வேண்டிய நேரம் வந்துடுது. உன் கல்யாணம் நடக்கும், சீக்கிரமே நடக்கும். நீ உள்ள போமா, சந்தோஷமா போ போ. கௌரி, இந்த கல்யாணம் நடக்காது.
என்ன?
உன் தங்கச்சி யாருக்கு மாலை போட துடிக்கிறா தெரியுமா?
வக்கீல் ரவிக்கு.
இல்ல, பெரிய அபாயத்துக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடாதவனே பாக்கு வெற்றில வச்சு சொந்தக்காரன் ஆக்கிக்க சொல்றான். முடியாது.
ஐயோ, இந்த வார்த்தைகளை கேட்டா அவன் நெஞ்சே வெடிச்சிடுமே. காலமெல்லாம் நமக்காக கஷ்டப்பட்டவனுக்கு அத்தான் நாம இந்த மகிழ்ச்சியாவது கொடுக்க வேண்டாமா? அத்தான்.
கௌரி, நீ கவலைப்படாதே. அவளுடைய மனசு நோகாதபடி இதுக்கு நான் ஒரு